நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். மீன ராசி நேயர்களே, மீன ராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன்களை எடுக்கும் பொழுது தங்களுடைய வீட்டிலிருந்து மூணாவது வீட்டில் நாலு கிரக சேர்க்கை இருப்பதும், அதற்கப்புறம் இந்த மாத இறுதியில் சில கிரகங்கள் மாற்றம் ஏற்படுவதும், ஒரு தொடர்ந்து உங்களுடைய மூன்று நாலு வீட்டில் கிரகங்கள் இருப்பது மனதில் குழப்பத்தையும் தயக்கத்தையும் ஏற்படுத்தும். தன்னுடைய வேலை பார்க்கிறவர்கள் தனக்கு கீழே இருக்கிறவர்களுடன் பேச்சுவார்த்தையை நிதானமாக உபயோகப்படுத்துவது நன்மை பயக்கும். தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உறவு முறையில் ஏற்பட்டக்கூடிய பணக்கசப்பு நீங்கும். உற்றார் உறவினரிடம் பண பரிவர்த்தனை வைத்து கொள்ளக்கூடாது. நீங்கள் எதுவும் பண பரிவர்த்தனை வாங்கியிருந்தால் அதற்கு அவர்களுக்கு போதுமான அவகாசம் கேட்டு இப்பொழுதே பேசி வைத்து கொள்வது திடீர் நெருக்கடியும் திடீர் மனக்கசத்தையும் குழப்பும். மனைவியினுடைய உடல்நிலையில் இருந்த ஆரோக்கிய குறைபாடு நீங்கி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். தன்னுடைய இரண்டாவது பிள்ளை அல்லது மூத்த பிள்ளைக்கு திருமணம் பண்ணி பார்க்கவோ அல்லது வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்துக்கவோ கிரகங்கள் வாய்ப்பாக இருப்பதால் அதை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்வது சுப பலனை கொடுக்கும். திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் குலதெய்வ வழிபாடை கூட்டி கொண்டு வந்தால் தன்னுடைய பிள்ளைக்கு சுப திருமணமும் கோர்ட்டு கேஸு வழக்கில் வெற்றி வாய்ப்பு கிடைப்பதும் நான் இந்த குலதெய்வத்தின் அருளால் நடக்கும். அதே போல் வீடு வாசலை வெளியூருக்கு போகும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லிட்டு போவது நன்மை பயக்கும். ஏன்னால் சிறு திருட்டு நடப்பதற்கோ அல்லது பொருட்கள் களவு போவதற்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால மிகுந்த எச்சரிக்கை தேவை. மாணவ முனிகளுக்கு படிப்பை தவிர வேறு எதில் கவனம் செலுத்தினாலும் சிறப்பு இருக்காது. அதே நேரத்தில் ஒத்த தலைவலி, கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருவதால் ஐ டாக்டரை, அதிலும் குறிப்பாக மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பரிசோதனை பண்ணிக்கொள்வது தலைவலியிலிருந்து அவஸ்தையை நீக்கும். குழந்தைகளுக்கு சிறப்பான அமைப்பு இருக்குது என்றாலும் கூட படிப்பில் மந்தகதியாக இருக்கும். அப்படிங்கிறனால படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு என்ன மாதிரி ஏற்பாடு செய்யணும்னு பெற்றோர்கள் சிந்திப்பது மந்தகதியிலிருந்து விளக்கம் கொடுக்கும், விள மந்தகதியிலிருந்து விடுப்பு கொடுக்கும். கூடுதல் அம்சமாக அரசாங்க சம்பந்தப்பட்ட துறைப்பாளர்கள் இருப்பவர்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி மேலே நற்செய்தி ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இனி அடுத்த மாதத்திலிருந்து ஏறுமுகமே இந்த மாதம் முழுவதும் சுமாரான பலன்களை கொடுக்கும். விவசாயிகளுக்கு பதினோராம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி முடிக்க எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாகவும் கவனமாகவும் சிந்தித்து செய்வது, முடிந்தால் அந்த காலகட்டங்களில் செயல்படுத்தாமல் இருப்பது மிகப்பெரிய இழப்பீடுகளை தவிர்க்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த விவசாயம் ச சிறப்பு பெற்று அதன் மூலயமாக உங்களுக்கு பேரும் புகழும் மட்டும் இல்லாமல் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய அதி அற்புதமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய ஆனைமுகனை வணங்கிட்டு வருவது, அந்த ஆனைமுகனுக்கு தேங்காய் மாலை, தேங்காவை சணலில் கோர்த்து கொடுப்பாங்க, அந்த மாதிரி தேங்காய் மாலை போட்டு கொண்டு வருவது, பெற்றோர்களுடைய வணங்குவது, பெற்றோர்களுடைய வழிபாட்டு கடமைகளை சரியாக சிறப்பாக செய்வது, இதெல்லாம் மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு பொருந்தும். மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுவதும் தேவையில்லாமல் கத்துவதையும் குறைத்து உங்களுடைய வீட்டு தெய்வம் சொல்லக்கூடிய உங்களுக்கு பிடித்த வீட்டு தெய்வத்தை வணங்கி கொண்டு வருவது நன்மை பயக்கும். இந்த ராசியில் இருக்கிறவங்க ஒரு தடவையாவது திதி தவசம் கொடுக்குறவங்களுக்கு சிறு ஒரு உதவி செய்வதும், அதன் மூலயமாக ஜென்ம கர்மா பலனை நிவர்த்தி பண்ணி மனதில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும், மனக்கு தன்னுடைய ராசிநாதனால் பாதிக்கப்படக்கூடிய அம்சம், தன் ராசிக்கு பார்க்கக்கூடிய கிரகத்தினால் பாதிக்கக்கூடிய அம்சத்திலிருந்து விடுபடுவதற்கு திதி தவசங்களுக்கு உதவி பண்ணும் பொழுது ஜென்ம கர்மா மட்டும் இல்லாமல் மனதுக்கு நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்க அதே அற்புதமான அமைப்பு உண்டு. ஆக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷத்தையும் சுபத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் என்பதை நினைவில் கொண்டு மனைவி வழியில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தையும் ஒரு தடவை சென்று வணங்கி கொண்டு வருவது, அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு தேங்காய் மாலை சாத்தி கொண்டு வருவது இந்த ஜூன் மாதம் மட்டுமல்ல இனி வரக்கூடிய மாதத்துக்கும் மகிழ்ச்சியும் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஆக இந்த பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூன் மாத பலன்கள் ஒரு பொது பலனை அவரவருடைய சுய ஜாதகத்தை வைத்து கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தும் பொழுது உங்களுக்கு உண்டான சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி கொடுக்கலாம். பொது பலன்களை ஐம்பது பர்சன்ட் வேலை செய்யும் என்பதால் எதற்கெடுத்தாலும் ஜாதகத்தை எடுத்து கொண்டு ஓடாமல் நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து உங்களுக்கு இந்த கிரக தோஷம் இல்லாமல் அந்த பிரசன்ன அடிப்படையில் வரக்கூடிய ஜோதிடம் அண்ணாமலையாருடைய அருளால் உங்களுக்கு என்றும் சுப பலனை கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.